Hi friends, welcome to Lakshmi YouTube channel. ஓம் நமச்சிவாயா. தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவாய் போற்றி, காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் காணவிருப்பது தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலை பற்றி. இக்கோவிலை கட்டிய மன்னர் அரிகேசரி பராக்கிரம பாண்டிய மன்னர். இவரால் 14ஆம் நூற்றாண்டில் கட்டத் தொடங்கிய கோவில். ஆனால் இவரால் முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை. காரணம் சில அந்நிய படையெடுப்புகள், உள்நாட்டு கலவரங்களால். ஆனால் இவரது சகோதரர் குலசேகர பாண்டிய மன்னரால் 1462ஆம் ஆண்டு இக்கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. செண்பக மரம் அதிகளவில் காணப்பட்டதால் இப்பகுதி செண்பக வனம் என அழைக்கப்பட்டது. செண்பகவனம் பகுதியைத்தான் பராக்கிரம பாண்டிய மன்னர் ஆட்சி செய்தார். அப்பொழுது அவரது கனவில் சிவன் தோன்றி இக்கோட்டையிலிருந்து கட்டெரும்பு சாறை சாறையாக எங்கு சென்று முடிகிறதோ அங்கு ஒரு சுயம்புலிங்கம் இருக்கிறது, அதை எடுத்து வைத்து ஒரு கோவில் கட்டுமாறு கூறினார். விழித்தெழுந்த பராக்கிரம பாண்டிய மன்னர் அவரது கோட்டையிலிருந்து எறும்பு சாறை சாறையாக செல்வதை பார்த்தார். அதை பின்தொடர்ந்தார். அது வந்து சிற்றாற்றங்கரையில் உள்ள ஒரு பாம்பு புற்றை நோக்கி அடைந்தது. அங்கு ஒரு சுயம்புலிங்கம் இருந்தது. அதை வைத்து காசி விஸ்வநாதர், அதாவது தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலை கட்டி முடித்தார். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் இருக்கும் மூலவர் சுயம்புவாகவே அவதரித்த சுயம்பு லிங்கமாகவே இப்பொழுது நமக்கு அருள் புரிகிறார். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலை உள்ள காசி விஸ்வநாதரை வணங்கினால் வடகாசி காசி விஸ்வநாதரை வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். இக்கோவிலின் கோபுரம் 178 அடி உயரம் கொண்டது. இக்கோவிலில் உள்ள கோபுரத்தில் 800 சிலைகள் காணப்படுகிறது. இக்கோவிலின் கோபுரம் 1990ஆம் ஆண்டு சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோவிலில் உள்ள கோபுர வாசல் காற்று ரொம்ப அதிசயமானது. தென்றல் தவழும் தென்காசியில் மன்னர் பராக்கிரம பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட ராஜ கோபுர வாசலில் அதிசயம் ஆனால் உண்மை என ஆச்சரியப்படத்தக்க ஒரு அனுபவம் காத்திருக்கிறது.
பொதிகை மலையிலிருந்து ஆரியங்காவு கணவாய் வழியாக வரும் காற்று கோபுரத்திற்குள் நுழையும் பக்தர்களை வரவேற்பது போல மேற்கே இருந்து கிழக்காக வீசுகிறது. கோபுரத்தின் மேற்கு அத்தில் கோயிலை நோக்கி செல்லும் போது காற்று இல்லாமலே காற்று சுழன்று வீசுவது போல் ஒரு அனுபவம் ஏற்படும். கோபுர வாசலில் இருந்து இறங்கி கோவிலை நோக்கி செல்லும் பொழுது பக்தர்களை சீக்கிரம் கோவிலுக்குள் போங்கள் என்று சொல்வது போல் இருக்கும். காற்று கிழக்கே இருந்து மேற்காக வீசுகிறது. அதாவது கண்ணுக்கு தெரியும் எந்த தடுப்பும் இல்லாத ஒரே நேர்கோட்டில் காற்று இரண்டு எதிர் திசைகளில் வீசுவதை பக்தர்கள் அனுபவிக்கிறார்கள். நீங்களும் கோவிலுக்குள் சென்று காசி விஸ்வநாதரை தரிசியுங்கள். உங்களுக்கு செல்வ வளம் கிடைக்கும். சிறப்பாக வாழ்வு அமையும். நன்றி. என்னோட பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லக்ஷ்மி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.